வெற்றி பெறுகின்ற மனிதர்கள் பலர். ஆனா எல்லா தடைகளையுமே தாண்டி வரலாறு படைக்கிற வீரர்கள் சில பேர் தான். அப்படிப்பட்டவங்க தான் இந்தியாவுக்கே பெருமை சேர்த்து கொடுத்திருக்கும் பாரா ஆர்ச்சரி சாம்பியன்ஷிப் வின்னர் ஷீதல் தேவி அவர்கள். சமீபத்துல அவங்க பாரா வேர்ல்டு ஆர்ச்சரி சாம்பியன்ஷிப்ல தங்கப் பதக்கம் வென்று உலக வரலாற்றிலேயே புதிய பக்கம் எழுதியிருக்காங்க. ஸோ ஷீதல் தேவி யார் இவங்க? ஜம்மு அண்ட் காஷ்மீரை சேர்ந்த இளம் வீராங்கனை. இவங்க பிறந்தப்பவே ரெண்டு கைகளும் இல்லாமல் பிறந்தவங்க. ஆனா அந்த குறைபாடை அவங்களுக்கு பலமா மாற்றியது. அதாவது கைகளை பயன்படுத்தாமல் கால்களாலேயே அம்புகளை எய்யும் வல்லமை இவங்க கிட்ட இருந்திருக்கு. ஸோ இது சாதாரணமான திறமை கிடையாது. அது தன்னம்பிக்கை, கடின உழைப்பு மற்றும் துணிச்சலின் சின்னமாக தான் இவங்களை நாம பார்க்கணும். ஸோ ஷீதல் தேவி அவங்களுடைய அதிசயமான திறமையால எல்லா எதிராளிகளையும் வென்று கோல்டு மெடலை கைப்பற்றியிருக்காங்க. ஸோ இது வெறும் ஒரு வெற்றி கிடையாது. இந்தியா முதல் முறையா பாரா ஆர்ச்சரி உலக சாம்பியன்ஷிப்ல தங்கம் வென்ற வரலாறு தான் இது. ஸோ இந்த சாதனை உலகம் முழுக்க இந்தியாவுடைய பெயரை ஒலிக்க வைத்திருக்கிறது. ஸோ இதோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷீதல் தேவி வெற்றி நமக்கு என்ன பாடத்தை சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்ல இருக்கிற குறைபாடு அப்படிங்கிறது ஒரு தடை கிடையாது. உடல் குறைபாடு ஒரு தடையே கிடையாது. அதை நீங்க ஷீதல் தேவி கிட்ட இருந்து தான் கத்துக்கணும். மன வலிமை இருந்தால் உலகமே நம் கைவசமாகும். ஸோ உழைத்தால் முடியாதது எதுவுமே கிடையாது. இவங்களுடைய வாழ்க்கை கதை கனவுகள் கொண்ட ஒவ்வொரு இளைஞர்களுக்கும், வாழ்க்கையில சவால்களை எதிர்கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு உயிரோட்டமான ஊக்கமூட்டுற ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். ஸோ ஷீதல் தேவி இன்னைக்கு இந்தியாவுக்கான பெருமை மட்டும் கிடையாது, இவங்க உலகமே வியக்கும் வீராங்கனை. இவங்களுடைய தங்கப்பதக்கம் ஒவ்வொரு இந்தியரின் இதயத்திலையுமே பிரகாசிச்சுக்கிட்டே இருக்கு. இவருக்கு நமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுக்கும் தோணுதா இவங்களுடைய கதை எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற மிகப்பெரிய உத்வேகம் தானே? கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ thanks for வாட்சிங்.